يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات والله بما تعملون خبير.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على من لا نبي بعده. அல்லாஹுடைய மாபெரும் நாட்டத்தால் மீண்டும் ஒரு வகுப்பில் ஆண்களுக்கான அரபு மொழி படிப்பதற்குண்டான வகுப்பில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆரம்பமாக ரப்பி ஜித்னி இல்மா அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ என்கின்ற அந்த துஆவோடு இந்த வகுப்பை இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். இன்றைய தினம் இன்ஷா அல்லாஹ் சலாசத்து குத்துப் அப்படிங்கிற அந்த புத்தகத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். நம்முடைய ஷெடியூல் அடிப்படையில் சனிக்கிழமை இந்த புத்தகம் இருக்குது. எல்லாம் எடுத்துட்டீங்களா? சலாசத்து குத்துப். ஆக்சுவலாக இந்த புத்தகம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சலாசத்து குத்துப் அப்படின்னா இதுக்குள்ளே 3 கிதாப் இருக்குன்னு அர்த்தம். இதுக்குள்ளே 3 புத்தகம் இருக்குது. இப்போ நம்ம படிக்க போகிற இது அட்டை வடிவில் நம்ம பார்க்கும்போது ஒரு புத்தகம் நம்ம நினைப்போம். ஆனால் இது ஒரு புத்தகம் கிடையாது, இதுக்குள்ளே 3 புத்தகங்கள் இருக்குது. அதுதான் சலாசத்து குத்துப்னு சொல்லி ஷார்ட் ஃபார்மாக சொல்கிறாங்க. என்னென்ன புத்தகம் இருக்குது கீழேயே போட்டிருக்கிறாங்க. அல் மீசான் அப்படின்னா அளவிடுதல், தராசு, அளவிடுதல். ஒரு வினை சொல் வருதுன்னா அந்த வினை சொல்ல நம்ம அளவிடுவோம். அது எங்கிருந்து எப்படி பிறந்து வந்துச்சு, ஓடினான் இறந்த காலமா நிகழ்காலமா, அந்த ஓடுதல் அப்படிங்கிற அந்த ஓடினான் ஓடுகிறான் அப்படின்னு மாறுது பார்த்தீங்களா? அது நம்ம வந்து இறந்த காலமா நிகழ்காலமா அப்படிங்கிறத நம்ம தமிழில் சொல்லிடுவோம். ஏன்னா நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறோம். ஓடினான்னா அது காலத்தில் முடிஞ்சதுங்க, அதனால ஓடினான் அப்படின்னு சொல்கிறோம். ஓடுகிறான் அது நிகழ்காலம் குறிக்கிங்க. ஓடுவான் அப்படின்னா அது வருங்காலத்தை குறிக்கிங்க. தமிழில் நம்ம தெரிஞ்சனால சொல்லிடுவோம். இப்போ அரபியில் நமக்கு தெரியணுமா இல்லையா? அவர் வந்து சாப்பிடுதல் அப்படின்னா அக்லுன் சாப்பிடுதல். இப்போ ஒருத்தர் சொல்கிறாரு அதே வார்த்தையிலிருந்து யஅகுலு அப்படின்னா சாப்பிட்டார்னு சொல்கிறதா அல்லது சாப்பிடுகிறார் சொல்கிறதா சாப்பிடுவார்னு சொல்கிறதா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன் நமக்கு வரும். அது சம்பந்தமான கலைகள் இந்த அல் மீசான்கிறதுல நம்ம படிப்போம். அதே போன்று அல் அஜ்னாஸ் அதிலே தொடர்ந்து சொல்கிறாங்க. அஜ்னாஸ் அப்படின்னு சொன்னால் ஜின்ஸுடைய பன்மை தான் அல் அஜ்னாஸ். இனம் காணுதல். அஜ்னாஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது இனம் காணுதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
என்ன இனம் காணுதல்? நம்ம இன்னைக்கு வந்து ஓடினான், படிக்கிறான் இப்படின்னு சொல்லி வினை சொல்ல பார்க்குறோம். அரபியில் இருக்கக்கூடிய வினை சொல்கள் 3 எழுத்து இருக்குது, 4 எழுத்து இருக்குது, 5 எழுத்து இருக்குது, 6 எழுத்து இருக்குது. பல்வேறு வினை சொற்கள் பல எழுத்துக்கள் கொண்டதாக இருக்குது. இப்போ வகைப்படுத்தி நமக்கு வந்து பிரித்து காட்டுவாங்க. இப்போது ஒட்டுமொத்தமாக அப்படியே பிளாங்காக நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு குழப்பம். 3 எழுத்து திடீர்னு வரும், திடீர்னு 4 எழுத்து வரும், 5 எழுத்து வரும். அதனால இதில் இருக்கக்கூடிய ஆசிரியர் வந்து பிரித்து இந்த வகையில் இவ்வளவு ஃபெயில் தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் படிச்சிட்டோம்னா 3 எழுத்துல இருக்கக்கூடிய 300, 3000 எல்லா ஃபெயிலும் இதுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? அதே மாதிரி 5 எழுத்து கொண்ட ஃபெயில் எப்படி வரும், எது முக்கியமானது அப்படின்னு படிச்சிட்டோம்னா அதுக்கு கீழே என்னென்ன கிளைகளாக பிரிஞ்சு வருதோ அதை எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அது சம்மந்தமாக படிப்போம். அதே போன்று ஜன்சானி அப்படிங்கிறது அந்த ஆசிரியருடைய அந்த ஊருடைய பெயரை ஒட்டி அதை வச்சிருக்கிறாங்க. இதுலேயும் நம்ம வந்து இந்த 2 புத்தகத்தில் பார்த்ததை குலாசாவாக இதில் கூடுதலாக சில செய்திகளை பார்ப்போம். சரிங்களா? அப்போ இந்த புத்தகம் ஒரு புத்தகம் அல்ல, 3 புத்தகங்கள். இதில் இருக்கக்கூடிய முதல் மீசான் அப்படிங்கிறத வந்து 1ஆம் நம்பர் பேஜிலேருந்து 50 வரையும் முதல் புத்தகமும், 50லிருந்து ஒரு 90 வரையும் இன்னொரு புத்தகம், அதுக்கடுத்து மீதம் இருக்கக்கூடிய பக்கங்கள் மூன்றாவது புத்தகமும் இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து கொஞ்சம் மெதுவாக ஸ்லோவாக தான் போக போகிறோம். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவோ ரொம்ப சிரமப்படுற மாதிரி கிடையாது. இந்த புத்தகத்தை நம்ம படிக்கும் பொழுது இது சொல்லப்பட இதுதான் மிக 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 முக்கியம். நீங்கள் வந்து லுகா படிக்கிறீங்க, நஹு படிக்கிறீங்க, அது இரண்டாவது. இதுதான் ஃபஸ்ட்டு வைக்கணும். நீங்கள் படித்த நேரம் செலவு செய்யறதில் இதுதான் ஃபஸ்ட்டு. இதை நீங்கள் புரிஞ்சாதான் அதை நீங்கள் புரிய முடியும். இதை நம்ம புரிஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா இதை தொடர்ந்து வரக்கூடிய இல்லை ஆயிரக்கணக்கான எத்தனாயிரம் ஃபெயில் வந்தாலும் இது இது இந்த வகை தான், இது இது இந்த வகை தான் அப்படிங்கிறத ஒரு ஷார்ட் ஃபார்மாக ரூட்டாக சொல்லக்கூடியது தான் இந்த புத்தகம். சரிங்களா? ஆனால் கொஞ்சம் உள்வாகணும், உள்வாங்கிட்டோம்னா நமக்கு இலகுவாக இருக்கும். சரி, இப்போ பாருங்க, அல் மீசான் அப்படிங்கிறத நம்ம இந்த புத்தகத்தை எடுக்க போகிறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதில் பாருங்க, 7வது நம்பர் பேஜ், பேஜ் நம்பர் 7 கொடுத்துருப்பாங்க பாருங்க. பேஜ் நம்பர் 7. அதில் என்ன சொல்கிறாங்க, நமக்கு தேவையான ஒரு 2 அல்லது ஒரு 3 வார்த்தை மட்டும் நம்ம படிச்சுக்குவோம். நம்ம படிக்க போகிறதே ஒரு வினை சொல்லுடைய கடந்த காலமாக நிகழ்காலமாக தான் படிக்க போகிறோம். அப்போ கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு சொல்கிறதுக்கு அரபியில் வார்த்தை தெரியணுமா இல்லையா? தெரிஞ்சாதானே நம்ம படிக்கிறதுக்கே ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். சொல்கிறாங்க, சென்ற காலம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறாங்க. அல்மாதி சொல்லுங்க, அல்மாதி. அல்மாதி அப்படின்னு சொன்னா கடந்த காலம். என்னது? கடந்த காலம், இறந்த காலம் சொல்றதுக்கு தான் எந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க அரபியில? அல்மாதி. சரிங்களா?
ஃபிஅல் அப்படின்னு சொன்னா வினை சொல். என்னதுங்க வினை சொல்னா? என்னதுங்க வினை சொல்னா? ஒரு செயல் நம்ம செய்யறோம் பார்த்தீங்களா, அதான் வினை சொல். படிக்கிறான், அது ஒரு வினை சொல். ஒரு செயல், ஆக்ஷன் இருக்கு அதுல. சாப்பிடுகிறான், தூங்குகிறான், நடக்கிறான், இதெல்லாம் என்னதுங்க? வினை சொல். இதுக்கு இங்கிலீஷ்ல வெர்புன்னு நம்ம சொல்லுவோம். பெயர் சொல் வேற. அப்துல்லா, அதுல எதாவது ஆக்ஷன் இருக்கா? அல்லாவின் அடிமை. மரம், அதுல ஆக்ஷன் இருக்கா? செயல்படதான் நிகழுதா? இல்ல. மரம் ஆடியது, ஆடியது என்னதுங்க? வினை சொல். இப்ப மரம்ங்கிறது ஜஸ்ட் ஒரு பெயர் சொல், நவுன். அதுக்கு பேர் இஸ்முன்னு சொல்லுவாங்க அரபியில. அப்போ ஒரு பெயர் சொல்லுக்கும் வினை சொல்லுக்கும் வித்தியாசம் நமக்கு தெரியணும். எப்ப நம்ம ஒரு விஷயத்தை பெயர் சொன்னா அது ஆடாது, எந்த ஒரு செயல் அதுல இருக்காது. டேபிள் அது பெயர் சொல், சரிங்களா? அப்போ டேபிளை அகமது நகுத்தினார், நகுத்தினார்ங்கிறதே வினை சொல், டேபிளுங்கிறதே அந்த இடத்துல பெயர் சொல் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ ஃபிஅல் அப்படின்னு சொன்னா வினை சொல். வினை சொல் வினை சொல் நம்ம சொல்றோமே, அதுக்கு அரபியில் என்ன கேட்டா ஃபெஅலுன். ஃபெஅலுன் அப்படின்னா வினை சொல். என்னதுங்க? வினை சொல், சரிங்களா? அப்போ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். இனிமேல் நம்ம வினை சொல் பயன்படுத்தாம ஃபெஅல் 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 பயன்படுத்தணும். அப்படின்னா வெர்புன்னு அர்த்தம், அப்படின்னா வினை சொல்னு அர்த்தம், சரிங்களா? Point number 1. ரெண்டாவது விஷயம், கடந்த கால இறந்த கால வினை சொல். அப்படின்னா இறந்த காலத்துல கடந்த காலத்துல நடந்த ஆக்ஷனை பத்தி நம்ம சொல்றது, சரிங்களா? ஓடினான், சாப்பிட்டான், தூங்கினான், குர்ஆன் ஓதினான், தொழுதான், நடந்தான், கடந்த கால வினை சொல். இது என்ன சொல்றோம் தமிழ்ல? கடந்த கால வினை சொல். இப்போ கடந்த காலத்துக்கு நான் அரபியில் எழுதி போட்டிருக்கிறேன், வினை சொல்லுக்கு அரபியில் எழுதி போட்டிருக்கிறேன். இதை நம்ம எப்படி சொல்லலாம்? ஃபெஅலுல் மாதி, ஃபெஅலுல் மாதி, சரிங்களா? ஃபெஅலுல் மாதினா கடந்த கால வினை சொல். எப்படி? ஃபெஅலுல் மாதி அப்படின்னா கடந்த கால வினை சொல். ஃபெஅலுல் முஸ்தக்பில், முஸ்தக்பில் அப்படின்னு சொன்னா நிகழ்காலம் அல்லது வருங்காலம். இன்னொரு பேர் இதுக்கு பயன்படுத்துறாங்க, முபாரி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பேர் நான் எழுதி போடுறேன், கூடுதலா தெரிஞ்சுக்கோங்க. இது பாது, சரிங்களா?
சரி, என்ன விஷயம் அப்படின்னா முஸ்தக்பில் அல்லது முதாரியா. முஸ்தக்பில் நம்ம பயணத்தை புக்கில் இருக்க நம்ம சொல்லிக்குவோம். நிகழ்காலம் அல்லது வருங்காலம் இரண்டையும் குறிக்கக்கூடிய சொல்லுதான் முஸ்தக்பில். அப்படின்னா நிகழ்காலம் அல்லது வருங்காலம். அப்ப நிகழ்கால வினைச்சொல் அல்லது வருங்கால வினைச்சொல் அப்படின்னா நீங்க என்ன ஆட் பண்ணணும்? ஃபிஅலுல் முஸ்தக்பில். ஃபிஅலுல் முஸ்தக்பில். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், நிகழ்காலத்துக்கும் வருங்காலத்துக்கும் ஒரே பேர் இருந்தா இப்போ எப்படிங்க பிரிச்சறிகிறது? அதுக்கு தான் கீழே பிராக்கெட்ல என்ன போட்டிருக்காங்க?
இடத்திற்கு ஏற்ப.
இடத்திற்கு ஏற்ப. இடத்திற்கு ஏற்ப. அந்த இடத்துக்கு நம்ம வரும்போது நமக்கு தெரிஞ்சிரும், அது நம்ம படிக்கணும்னு சொல்ல புரியும். அப்போ ரொம்ப பேசிக்காக நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், ஃபேலுன் அப்படின்னா வினைச்சொல், ஒரு ஆக்ஷனை குறிக்கிறது. ஃபேலுல் மாதின்னு சொன்னால் கடந்த கால வினைச்சொல். சரிங்களா? இதுதான் டாப் ஹெட்டிங்ஸ். இந்த டாப் ஹெட்டிங்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும், அந்த அரபியை நம்ம புரிஞ்சிருக்கணும். அப்போ ஃபேலுல் மாதின்னு என்ன அர்த்தங்க?
கடந்த காலம்.
கடந்த கால வினைச்சொல். ஃபேலுல் முஸ்தக்பில்னா நிகழ்காலம் அல்ல எதிர்காலம். அதுக்கு தமிழ்ல என்ன உதாரணம் சொல்லலாம்? நிகழ்காலத்துக்கு
சாப்பிட்டான், சாப்பிடுகிறான், ஓடுகிறான்.
சாப்பிடுகிறான், ஓடுகிறான், தொழுதான். எங்க அகமதுங்க அவர் தொழுதுட்டு இருக்கிறார், முகம்மதுங்க அவரு தொழுதுட்டு இருக்கிறார் அப்படின்னு தொழுதுட்டு இருக்காருன்னு அர்த்தம். தொழுதுட்டாருன்னு சொன்னா தொழுது முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம அதை என்னன்னு சொல்லுவோம்? மாதின்னு சொல்லுவோம். இப்போ நான் சில கேள்வி நான் கேட்குறேன் பாருங்க. முஹம்மத் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், நீங்க என்ன சொல்லுவீங்க? இதில் ஃபிஅலுல் முஸ்தக்பில். ஃபிஅலுல் முஸ்தக்பில். ஃபிஅலுல் முஸ்தக்பில். அஹமத் தூங்கினார், ஃபிஅலுல் மாதி. சரிங்களா? ஃபிஅலுல் மாதி. நான் ரெண்டு கேட்டகரியாக பிரிக்கிறேன். உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, இங்கே ஒரு செக்ஷனில் கேள்வி. சரிங்களா? ஓகே. சமீர் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார், ஃபிஅலுல் முஸ்தக்பில். ஃபர்ஸ்ட் நாள் தானே, நமக்கு அதை மனப்பாடம் பண்ணிட்டோம்னா சொல்லிடலாம். நிகழ்காலம் என்றால் ஃபிஅலுல் முஸ்தக்பில், கடந்த காலம் என்றால் ஃபிஅலுல் மாதி. இப்போ ஃபிஅலுல் முஸ்தக்பிலா சமீர் சாப்பிடுகிறார் நான் சொன்னேன். நீங்கள் அது ஃபிஅலுல் மாதியே மாற்றுங்க பார்ப்போம்,
சாப்பிட்டு வந்து
சொல்லுங்க பார்ப்போம். சமீர் சாப்பிடுகிறார் அப்படிங்கிறது ஃபிஅலுல் முஸ்தக்பில். இப்போ நீங்கள் ஃபிஅலுல் மாதியா மாத்துங்கன்னா
சாப்பிட்டார், சாப்பிட்டார், சாப்பிட்டார்,
கேள்வி இந்த பகுதி சாப்பிடு ஃபிஅலுல் மாதினா என்னதுன்னா சென்ற காலம்.
சென்ற சாப்பிட்டார்,
அப்போ எஸ் அஹ்சன்த், சமீர் சாப்பிட்டார்.
சாப்பிட்டார்.
நான் ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னா, நிகழ்காலத்துக்கு இது சொல்கிறோம். அப்போ நீங்கள் ஃபிஅலுல் மாதியா மாற்றுங்கன்னா கடந்த காலத்துக்கு மாற்றணும். சாப்பிடுகிறாருங்கிறத சாப்பிட்டார் சொல்லணும். இன்னொரு டைம் கூட நான் கேட்குறேன். சமீர் தண்ணீர் குடிக்கிறார், இது எந்த காலங்க? இல்லை, ஃபிஅலுல் முஸ்தக்பில். ஏன்னா தண்ணீர் குடிக்கிறார், குடிச்சிட்டு இருக்கிறார், தண்ணீர் குடித்தார், அப்போ ஃபிஅலுல் மாதி.
குடிக்கிறார். மாலி.
சரிங்களா? சமீர் பார்த்து கொண்டிருக்கிறார்,
பார்த்து கொண்டு இருக்கிறார். மாலி.
ஃபிஅலுல் பார்த்து கொண்டிருக்கிறார், பார்த்துட்டு இருக்கிறாரு, முஸ்தக்பில்.
மாலி.
சரிங்களா? இப்ப நீங்க இதை ஃபிஅலுல் மாதியா மாத்துங்க. சமீர் பார்த்துட்டு இருக்கிறாங்கிறத ஃபிஅலுல் மாதியா மாத்துங்க.
பார்த்து கொண்டிருக்கிறார்.
பார்த்தார், பார்த்தார், பார்த்தார். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஆக்ஷன் எதுங்கிறத நம்ம தெரியணும், வினை சொல் எதுங்கிறத நம்ம தெரியணும். சமீர் குடிக்கிறார், பார்க்கிறார், சாப்பிடுகிறார். இந்த வினை சொல்ல நமக்கு என்ன செய்ய தெரியுங்க? இறந்த காலத்துல மாத்தணும், கடந்த காலத்துல மாத்தணும், வருங்காலத்துல மாத்தணும். இது மாற்றும் பொழுது நம்ம இதுக்கு புரியும். சரிங்களா? இது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ என்ன விஷயங்கள் புரிஞ்சுது, இதை நீங்கள் இன்ஷால்லா என்ன பண்ணுங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஆரம்பமாக நம்ம என்ன பார்க்கணும்னு சொன்னால் ஃபிஅலுல் மாதி, ஃபிஅலுல் முஸ்தக்பில். இப்போ நான் எக்ஸாம்பிள்ஸ் கேட்கும் போது தான் ஒரு ஆழமாக பதியும். ஒன்றே நமக்கு சில நேரங்களில் சொல்லாமல் போகும்போது என்னடா அதுங்கிறது ஒரு ஆழமாக பதியும். இப்போ ஃபிஅலுல் மாதி, ஃபிஅலுல் முஸ்தக்பில் நான் சும்மா கடந்து போயிருந்தா அந்த அளவுக்கு நின்றுருக்காது. இப்போ உதாரணத்தோடு கேட்கும்போது மோத விடும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அடுத்து இன்னொரு காலம் இருக்குது, ஏவல் வினை, கட்டளை. இல்லை நான் சிம்பிளாக கேட்குறேனே, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தப்பா சொன்னாலும் பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் உண்டான கேள்வி. சரிங்களா? சாப்பிடுகிறாருங்கிறத கட்டளையா நீங்க எப்படி சொல்லுவீங்க?
சாப்பிடு.
அஹமத் சாப்பிடு, முஹம்மத் சாப்பிடு, அப்படிதானே சொல்லுவோம். அப்ப கட்டளை வினைங்கிறது தேவை. அப்ப நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கிறோம். சரிங்களா? அதுக்கு பேரு தான் அம்ரு, கட்டளை இடுவது அம்ரு. அம்ருன்னா கட்டளை. அப்போ அம்ரு வினை சொல் அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? அம்ரு வினை சொல்லுங்கிறத அரபியில் எப்படி சொல்லுவீங்க? அவ்வளவுதான், முடிஞ்சது. ஃபிஅலுல் அம்ரு. ஃபிஅலுல் அம்ருனா தமிழ் என்னதுங்க?
ஏவல் வினைச்சல் கட்டளை வினைச்சல்.
கட்டளை வினைச்சொல், அதை ஏவல் வினைச்சொல். அப்ப இதை மூணையும் நம்ம நல்லா மனசுல ஆக்கிக்க வேண்டும். சரிங்களா? ஃபிஅலுல் அம்ர் என்றால் கட்டளை வினைச்சொல், ஃபிஅலுல் முஸ்தக்பில் என்றால் நிகழ்காலம் அல்லது வருங்காலம், ஃபிஅலுல் மாதினா சென்ற காலம். இந்த லெசன், இந்த தலைப்பு புரிஞ்சுதுங்களா? சரி, இந்த தலைப்புல இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் தலைப்பா இருக்கக்கூடிய இதுல தான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? இப்போ அப்படியே திருப்புங்க. அதுக்கு முன்னாடி அந்த அடுத்த பக்கத்திலேயே 8ஆம் நம்பர் பேஜ், இதையும் நம்ம வந்து பாடத்துக்கு முன்னாடி போறதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, பிரதி பெயர் சொற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரதி பெயர் சொற்கள் அப்படின்னா என்ன? நமக்கு தமிழா இருந்தாலும் இந்த வார்த்தை புதுசா இருந்திருக்கும். பிரதி பெயர் சொற்களா அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருக்கும். அப்படின்னா நம்ம பயன்படுத்துவோம் பாருங்க, அவன், அவங்க இருவர்கள், அவர்கள், சரிங்களா? இது மூன்றாவது நபர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. அடுத்த தேர்டு பர்சன். ஒரு 3 பேர் நின்று இருக்கிறோன்னா நீங்களும் நானும் நிற்கிறோம், சரிங்களா? தேர்டு பார்ட்டி சொல்லுவோமா இல்லையா? நீங்கள் 2 பேர் நம்மகிட்ட உட்காந்துட்டு இருக்கோமா, நானும் நீங்கள் இருக்கோம், 1 to 1. Third பார்ட்டியாக காசிம் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அவர் ஆக்ஷன் செய்கிறார். ஆக்ஷன்னா ஏதோ ஒன்று, அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான், அல்லது அவர் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஒரு கூட்டமாக உட்காந்துருக்கிறாங்க, அவர்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், அல்லது ஒரு 2 பேர், அவங்க இருவங்க 2 பேர் சாப்பிட்டு இருக்கிறாங்க. இது யாரு? தேர்டு பார்ட்டி, தேர்டு பர்சன், சரிங்களா? இதுக்கு ஒரு பேர் இருக்கு, அதை நம்ம எப்படி பயன்படுத்துங்கிறத சொல்றாங்க. இது ஒன்று. இப்போ நான் சொல்றேன், நானும் நீங்களும் உட்காந்துருக்கிறோம். நீங்க அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். நீங்க ரஃபீக்னா நீங்க எழுதுறீங்க, கிளாஸை கவனிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கு நீங்க அப்படிங்கிறேன். அல்லது என்னோட வயதுல குறைவாவோ சமமாவோ அல்லது அதை விட குறைவாக இருந்தால் நீ அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? ஓகே. இப்போ 2 பேர் இருக்கீங்க, நீங்கள் இருவரும் நல்லா எழுதுறீங்களே, நீங்கள் இருவரும் நல்லா படிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லுவேன். தமிழ் இருக்குது, நீங்கள் இருவரும். இப்போ நீங்கள் எல்லாருமே, நீங்கள் அனைவரும் எழுதுறீங்க, கிளாஸை கவனிக்கிறீங்க. இதுக்கு தமிழில் தனி வார்த்தை இருக்கா? இருக்குது. ஓகே. அப்போது தேர்டு பார்ட்டி, 1 to 1 ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டி. இப்போது நம்ம தன்னிலை சார்ந்த விஷயம், முன்னிலை தேர்டு பார்ட்டி, தன்னிலை சார்ந்த. தன்னிலை எப்படி நம்ம சொல்லுவோம்? நான் எழுதுகிறேன், நான் படித்தேன், நான் சாப்பிடுகிறேன், நாங்கள் எழுதுகிறோம், நாங்கள் சாப்பிடுகிறோம், நாங்கள் வகுப்பில் அமர்ந்திருக்கின்றோம், சரிங்களா?
நான் எழுதுகிறேன், நான் படித்தேன், நான்
அப்போ ஒரு சொல்ல, ஒரு ஆக்ஷனை, ஒரு வினை சொல்ல குறித்து சொல்லும்போது கூட அந்த வினை சொல் எப்படியெல்லாம் போகுதுன்னு பாருங்க, சரிங்களா? 3 பிரிவா பிரியுது, சரிங்களா? சாப்பிடுதல் அப்படிங்கிறத நீங்க தேர்டு பார்ட்டியா சொல்லும்போது எப்படி சொல்லுவீங்க?
சாப்பிடுகிறான், சாப்பிடுகிறார்கள்,
அவன் சாப்பிட்றான் அப்படிம்பீங்க. முன்னிலை உள்ளவங்களை பார்த்து நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். தன்னிலையில நான் சாப்பிடுகிறேன்.
நான் சாப்பிடுகிறேன்.
இப்ப அந்த நான், நீ, அவன் அந்த அடிப்படையில பின்னாடி வரக்கூடிய வினை சொல் மாறுது. இப்ப வினை சொல்லுங்கிறதுனா படித்தல். நீங்க படிக்கிறானா, நீ படிக்கிற, நான் படிக்கிறேன் அப்படிங்கிறது எப்படி நீங்க மாத்துவீங்க? எதை கவனிச்சு? முன்னாடி இருக்கக்கூடிய ஒன்றை.
அதுக்கு பேர் தான் பிரதி பெயர் சொற்கள். பிரதி பெயர் சொற்கள்.
பெயர் சொற்கள்,
இதுக்கு இங்கிலீஷ்ல என்னங்க? ப்ரொனவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரொனவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
உச்சரிப்புகள்.
அது ப்ரொனன்சியேஷன். ப்ரொனவுன்ஸ் அப்படின்னா இந்த பிரதி பெயர் சொற்கள் அப்படிம்பாங்க. அரபியில தான் நம்ம படிக்க போறோம், ஆனால் அரபி தெரிஞ்சுக்குவோம். அத்தமாயிர் அப்படிங்க, அத்தமாயிர், அத்தமாயிர் அப்படின்னு சொன்னா பிரதி பெயர் சொற்கள் அப்படின்னு சொல்லி கீழே இருக்கக்கூடிய அந்த பெயர் சொற்கள்லாம் வந்துடும். சரிங்களா? இப்ப பாருங்க, அத்தமாயிர் உங்களுக்கு புக்கிலேயே இருக்குது. அதை பார்க்க மட்டும் செஞ்சுக்கோங்க. அத்தமாயிர்னு சொன்னா பிரதி பெயர் சொற்கள். இது பன்மை தான் அத்தமாயிர், பன்மை. இதோடைய ஒருமையான சொல் என்னங்க அப்படின்னு கேட்டா அத்தமீர், அத்தமீர். சரி, இப்போ இது பன்மைனா இது ஒருமையில சொல்றது. சரிங்களா? இப்ப பாருங்க, அத்தமாயிரு அப்படின்னு சொன்னா பன்மை, இது ஒருமை. அத்தமாயிர்னா பிரதி பெயர் சொற்கள் அப்படின்னு அர்த்தம். தமீர்னா பிரதி பெயர் சொற்கள், அதாவது ஒன்றை மட்டும் குறிக்கிறது. பிரதி பெயர் சொற்கள்னு வராது. இப்போ ஹுவ அவன் அப்படிங்கிறத மட்டும் தனியாக குறிக்கிறது. ஆமா, அதை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பாருங்க, புக்கை பாருங்க. இப்போ நமக்கு முக்கியமான கான்செப்ட் என்னன்னா இதில் தான் இருக்கு. இப்போ ஹுவ, இப்போ நம்ம பாருங்க, அவன் சொல்லுவோமா இல்லையா? அவன் சாப்பிட்றான். இந்த சாப்பிட்றாங்கிறத நம்ம முடிவு செய்யணும்னு சொன்னோம்னா அவனா நீயா நானா முடிவு செய்யணும். அப்போ நம்ம அரபி தெரியணுமா இல்லையா? இது ரொம்ப பேசிக்கான வேர்ட்ஸ். அவன் அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்றதுங்க? ஹுவ. எப்படி? ஹுவ. அப்ப அவள்னு ஒன்று இருக்கா இல்லையா? தேர்டு பார்ட்டியில ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஆண் பாலும் இருக்கிறாங்க, பெண் பாலும் இருக்கிறாங்க. அப்போ அவன் மட்டும் சொன்னா போதும், அவன் ஒரு ஆண். சரிங்களா? அவன் ஒரு ஆண் அப்படின்னா அவன் ஒருவன் சாப்பிடுகிறான், அவன் சாப்பிடுகிறான். அந்த வினைச்சொல்லோட இணைந்து வரும்போது சரியா வந்துடும். இது தனியா சொல்றாங்களா டெப்தா சொல்றாங்க. இப்போ ஹுமா ஹுமான் என்னன்னா அரபியில ஒரு ஸ்பெஷல் என்னன்னா இருவருக்கும் தனியான ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்றாங்க.
இரு ஆண்கள் சாப்பிட்டார்.
இருவருக்கும் ஒரு வார்த்தையை தனியாவே பெயர் பிரதி பெயர் சொல்ல சொல்றாங்க. நம்ம என்ன சொல்ல மாட்டோம், இருவர்கள் சாப்பிடுகிறார்கள் வேணா சொல்லுவோம். அது இருவருக்குன்னு சொல்லி தனியா ஒரு பெயர் சொல்லி நம்ம பார்க்க முடியாது. ஆனா அரபியில இருக்குது ஹுமா அப்படின்னா அவர்கள் இரு ஆண்கள், அவர்கள் இருவர்கள் சாப்பிடுகிறார்கள் அப்படிங்கிற பயன்படுத்துறது ஹுமா. அவர்கள் பல நபர்கள் ஆண்களா இருக்கிறாங்க, சரிங்களா? நான் சொல்றேன் அவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள், சரிங்களா? அப்போ ஹும், ஹும், சரிங்களா? இப்போ தேர்டு பர்சன்ல ஆண்களுக்கு நம்ம பயன்படுத்த வேண்டிய வார்த்தைகள் என்னன்னா அவன் அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுங்க? ஹுவ. அவர்கள் இருவர்கள் ஹுமா. அவர்கள் பல ஆண்கள் அப்படின்னா ஹும், சரிங்களா? இதே தான் பெண்பாலுக்கும். என்னதுங்க பெண்பாலுக்கு? ஒரு லேடி இருக்காங்க, அவள் சமைக்கிறாள் அப்படின்னா ஹிய. அதே மாதிரி அவர்கள் இருவர்கள் பெண்களா இருக்கிறாங்க ஹுமா. இப்போ இந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் வரும், ஹுமா மேலேயும் வருது கீழே வருது, இடத்திற்கு ஏற்ப, சரிங்களா? இடத்திற்கு ஏற்ப என்ன ஆகும் அந்த அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஹுமா. அவர்கள் பல பெண்களா இருக்கிறாங்க ஹுன்ன. மேல ஆண்களுக்கு ஹும்னு சொன்னா இங்க ஹுன்ன அப்படின்னு சொன்னோம், சரிங்களா? அப்போ ஹிய அப்படின்னா ஒரு பெண்ணை மட்டும் குறிக்கிறது, ஹுமானா இரு பெண்களை குறிக்கிறது, ஹுன்ன அப்படின்னு சொன்னா பல பெண்களை குறிக்கிறது. இது ஒன்னாச்சு. இது தேர்டு பார்ட்டியில ஆண்கள் பெண்களுக்கு சொல்றது, புரிஞ்சுதுங்களா? இப்போ முன்னிலையிலையும் ஆணும் வருவாங்க பெண்ணும் வருவாங்க. ஒரே ஒரு ஆண் தான் இருக்கிறாரு அப்படின்னா அந்த, எப்படிங்க அந்த. அதே எனக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்கீங்க, அப்ப நான் எப்படி சொல்லணும்? அன்துமா, அன்துமா. அந்த நான் பயன்படுத்தக்கூடாது. உங்க ஒருவர் மட்டும் நான் பயன்படுத்தினா அந்த நான் சொல்லணும், சரிங்களா? ரெண்டு பேர்த்த நான் சொல்றேன்னு சொன்னா அன்துமா நான் சொல்லணும். இப்போ உங்க எல்லாத்தையும் நான் சேர்த்து சொல்றேன், அன்தும் சொல்லணும். அந்த அந்தன்னு சொன்னா நான் ஒருத்தர் தான் குறிக்கிறேன்னு அர்த்தம், சரிங்களா? அது ஒண்ணாச்சு. இப்போ இதுவே நமக்கு முன்னாடி ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு எப்படி ஒரே ஒரு பெண் தான் இருக்கிறாங்கன்னா அன்தி. நம்முடைய சகோதரிகளோ நம்ம வீட்டில் இருக்க குடும்பத்தார்களோ பார்க்கும்போது ஒருத்தரை மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா அன்தி அப்படிங்கிறோம். அப்போ மேல தே வந்துட்டா ஆணாயிரும், தீ வந்துட்டா பெண் ஆயிரும். நல்லா கவனிச்சுக்கணும். ஃபத்தகு போட்டு வந்தா ஆணு, கசரு போட்டு வந்தா பெண்ணு குறிக்கிறது. நமக்கு முன்னாடி ரெண்டு பெண்கள் இருக்காங்க, அன்துமா. ஆண்களுக்கு வந்த அதே முன்னிலை இருவருக்கு சொல்லப்பட்ட சொற்களே தான் இங்கேயும் சொல்றோம். இதை இடத்திற்கு இடத்தை கவனிச்சு. இப்போ பல பெண்கள் இருக்காங்கன்னா அன்துன்ன, அன்துன்ன, சரிங்களா? இப்ப நான் அப்படிங்கிறதுக்கு அன, அன நாங்கள் அப்படிங்கிறதுக்கு நஹ்னு, நஹ்னு. இதை நம்ம என்ன செய்யணுங்க? மனனம் செய்ய வேண்டும். இது பேசிக். சரிங்களா? ஹுவ, ஹுமா, ஹும், ஹிய, ஹுமா, ஹுன்ன, அன்த, அன்துமா, அன்தும், அன்தி, அன்துமா, அன்துன்ன, அன, நஹ்னு. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் இதை ப்ராக்டிஸ் பண்ணி மேலும் அதிகமான தகவல்களை நீங்கள் மீண்டும் வீடியோக்களை பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா முடியும். இப்போ நம்ம வந்து பாடத்துக்குள்ளே இன்னும் நம்ம போயிட்டே இல்லை. ஜஸ்ட்டு உங்களுக்காக மெதுவாக லெசனுடைய ஹெட்டிங்கை தான் நம்ம பார்த்தோம். ஃபிஅலுல் மாதினா என்ன, ஃபிஅலுல் முஸ்தக்பில்னா என்ன, ஃபிஅலுல் அம்ருனா என்ன, மூணு தலைப்புகளை நம்ம பார்த்தோம். அது போக பிரதி பெயர் சொற்கள் என்று சொல்லக்கூடிய வினை சொற்களுக்கு முன்னாடி வரும் பார்த்தீங்களா, அதை குறிக்கக்கூடிய சொற்கள் அரபியில் எப்படி சொல்றது அப்படிங்கிறத பார்த்தோம். இதை நம்ம பார்த்தோமா? இதே தான் லுகத்துல் அரபியால ஹெல்ப்ஃபுல்லாக நமக்கு வரும். சரிங்களா? அவர் தான் முஹம்மத் அப்படிங்கிறதுக்கு எப்படி சொல்லுவீங்க? முஹம்மது முஹம்மது சொல்லக்கூடாது. ஹுவ முஹம்மத், ஹுவ முஹம்மத். மன் மின்கும் முஹம்மத், உங்களில் முஹம்மது யார்? மன் மின்கும் அஹம்மத், உங்களில் அஹமது யார்? மன் மின்கும் நிசார், உங்களில் நிசார் யார்? ஹுவ நிசார், ஹுவ நிசார், ஹுவ நிசார். அப்ப இதுல படிச்சது அந்த பாடத்தில் நீங்க படிச்சதா இருக்கும். இதோடைய லெசன் வேற இடத்துல எங்கேயாவது வரும். ஆனா நீங்க இப்பவே இதை படிச்சிட்டீங்க. அப்ப இங்க படிக்கிறதோட மத்த பக்கத்தையும் நீங்க சேர்த்தி படிக்கிறீங்கிறத புரிஞ்சுக்கணும். நஹுலையும் இதே தான் வரும். அப்ப இதே நீங்க சேர்த்து அப்போ ஒவ்வொரு புக்கை நீங்க படிக்க படிக்க மற்ற பக்கங்களையும் நீங்க படிச்சுட்டே தான் வரீங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்ப இன்ஷா அல்லாஹ் இதோடு இந்த வகுப்பு நிறைவடைகின்றது. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.